ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Dinam Oru Divya Prabhandham தொடரிலே இன்றைக்கு 2177வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய Thirunedundandagam பிரபந்தத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே இதுவரையிலும் 2 தசகங்கள், அதாவது 20 2 10 பாடல்கள் அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்து மூன்றாவது தசகத்திற்குள் நுழைய வேண்டும். இந்த மூன்றாவது தசகம் மிகவும் சிறப்பு வாய்ந்த தசகமாகும். அதிலும் இந்த 21ஆம் பாசுரம், இந்த பாசுரத்திற்கு அற்புதமான வியாக்கியானங்களை வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையும் ஆச்சாரியர் பட்டரும் அருளியிருக்கிறார்கள். மிகச் சிறப்பான வியாக்கியானங்கள். அத்துடன் இந்த மூன்றாவது தசகத்துக்கு வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அவர்களும் ஆச்சாரியர் பட்டர் அவர்களும் முன்னுரைகளும் அருளியிருக்கிறார்கள். நல்ல ஒரு தத்துவார்த்தமான ஒரு சிறந்த முன்னுரைகள். முதலிலே நாம் அந்த இரண்டு முன்னுரைகளையும் அனுபவித்துவிட்டு அதற்கு பின் வரிசையாக பாசுரங்களை பார்க்கலாம். முதலிலே இன்றைக்கு இந்த மூன்றாம் தசகத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம், முன்னுரை பார்க்கலாம். மச்சித்தாக மத் கதப்பிராணாக போதயந்தக பரஸ்பரம். மச்சித்தாக மத்கத பிராணாக போதயந்த பரஸ்பரம் என்பது கீதை 10ஆம் அத்தியாயத்தின் 9வது ஸ்லோகம் சொல்வது. இந்த பகவத்கீதா ஸ்லோகத்தின் மூன்று பதங்களும் திருநெடுந்தாண்டகத்தின் மூன்று பதிகங்களுக்கு போந்த பொருளாக பட்டர் அருளி செய்வார். மச்சித்தாக என்பது ஒரு தசகத்திற்கும், மத்கத பிராணாக என்பது மற்றொரு பதிகத்திற்கும், போதயந்த பரஸ்பரம் என்னக்கூடிய இந்த மூன்றாவது பதம் மற்றொரு பதிகத்திற்கும் போந்த பொருளாக பட்டர் அருளி செய்வார். மச்சித்தாக என்றது மதேக சித்தாக, என் ஒருவனையே நினைவில் கொண்டவர்கள் என்பது பொருள். மச்சித்தாக மற்ற விஷயங்கள் கலக்காமல் எம்பெருமான் ஒருவன் விஷயத்திலேயே தங்கள் அறிவை செலுத்துபவர்கள், எம்பெருமான் விஷயத்தில் மட்டுமே தங்கள் அறிவை செலுத்துபவர்கள் என்பது கருத்து. மச்சித்தாக தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு என்று பொய்கையாழ்வார் முதல் திருவந்தாதியிலே கூறியபடியே பெருமாளும் பிராட்டியுமாய் இருக்கிற ஒரு சேர்த்தியை பற்றி இருப்பதே அறிவாகும் என்று அருளி செய்தார்.
பொய்கை ஆழ்வார். பரமாத்மாவுக்கும் ஜீவனுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள சம்பந்தம் இருக்கையால் தங்களுடைய அறிவுக்கு மற்றவற்றை விஷயமாக கொள்ளுவது பெண் பிள்ளைக்கு விளையும் விபச்சார தோஷம் போன்றது. பரமாத்மாவுக்கும் ஜீவனுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள சம்பந்தம், அதனாலே தங்களுடைய அறிவுக்கு மற்றவற்றை எம்பெருமான் தவிர மற்றவற்றை விஷயமாக கொள்ளுவது பெண் பிள்ளைக்கு விளையும் விபச்சார தோஷம் போன்றது என்கிறார். மற்ற தெய்வங்களை பிராபியமாகவோ பிராபகமாகவோ அறிவது ஜீவனுக்கு கற்பு நெறி தவறுவதே ஆகும். அசேதனமான பிரகிருதி, அதிலிருந்து உண்டான தத்துவங்களை குறிக்கோளாக கொள்ளுவதும் ஜீவனுக்கு விபச்சார தோஷமே ஆகும். எம்பெருமான் தன்னை விட்டு பிரியாத பிரகாரமாக கொண்டவன் என்று எண்ணாமல், எம்பெருமான் தன்னை விட்டு பிரியாத பிரகாரமாக கொண்டவன் என்பதை எண்ணாமல் அவன் வேறு நான் வேறு என்று அவனை பிரித்து அறிவதும் விபச்சார தோஷமே ஆகும். இக்கருத்துக்களையெல்லாம் என்னை ஒருவனையே நெஞ்சில் கொண்டவர்கள் என்ற மச்சித்தாக என்ற பதம் காட்டுகிறது. முதல் 10 பாசுரங்களில், இந்த திருநெடுந்தாண்டகத்தின் முதல் 10 பாசுரங்களில் திருமங்கையாழ்வார் எம்பெருமான் ஒருவனிடத்திலேயே வைத்த சிந்தையை உடையவராக பேசினார். அதனால் இது மச்சித்தாக என்பதற்கு விவரணமாகிறது. மத்கத பிராணாக, என்னிடத்திலே உயிரை வைத்தவர்கள் என்பது அடுத்த பதம். மத்கத பிராணாக, ஆவியை அரங்கமாலை என்று திருக்குறுந்தாண்டகம் கூறுகிறபடியே எம்பெருமானிடமே உயிரை வைத்தவர்கள் என்பது கருத்து. உயிரை எம்பெருமானிடம் வைக்கையாவது அவனோடு கூடின போது சத்தை பெற்று உயிர் தரிக்கையும் பிரிந்த போது மயக்கம் அடைவதுமாய் இருத்தல். திருமங்கை ஆழ்வாரும் எம்பெருமான் மீது வைத்த அளவற்ற அன்பினால் தான் மயக்கமடைந்து தன் நிலையை தானே பேச முடியாமல் தன் தாயார் பேசுவதாக அமைந்தது இரண்டாவது 10 பாசுரங்கள். அதனால் இது மத்கத பிராணாக என்பதற்கு விவரணம் ஆகிறது. அடுத்த பதம் போதயந்த பரஸ்பரம், ஒருவருக்கொருவர் பகவத் விஷயத்தை அறிவித்துக் கொள்பவர்கள். புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே என்பது பெரிய திருமொழி வாக்கியம்.
புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே என்று கேட்டு உயிர் தரித்திருப்பது. கோவிந்தன் குணம் பாடி ஆவி காத்திருப்பேனே நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் நாச்சியார் கூறியது. கோவிந்தன் குணம் பாடி ஆவி காத்திருப்பேனே என்று எம்பெருமானுடைய குணங்களை சொல்லி உயிர் தரித்தல், உயிர் வாழ்தல் என்னும் நிலையை சொல்லுகிறது இந்த மூன்றாவது பதம். தனக்கும் எம்பெருமானுக்கும் உள்ள தொடர்பை தன் தோழிமார்களுக்கு அறிவித்தும் அவர்கள் வார்த்தையை கேட்டும் தான் தரிப்பதாக அமைந்தது திருநெடுந்தாண்டகத்தின் மூன்றாவது 10 பாசுரங்கள். தனக்கும் எம்பெருமானுக்கும் உள்ள தொடர்பை தன் தோழிமார்களுக்கு அறிவித்தும் அவர்கள் வார்த்தையை கேட்டும் தான் தரிப்பதாக, தான் வாழ்வதாக அமைந்தது திருநெடுந்தாண்டகத்தின் மூன்றாவது 10 பாசுரங்கள். அதனால் இது போதயந்த பரஸ்பரம் என்பதற்கு விவரணமாகும். இவ்வளவும் பட்டர் நிர்வாகத்தை விளக்கும். முதல் 10 பராசரர், அவருடைய குமாரரான வியாசர் முதலான ரிஷிகள் தங்கள் நெஞ்சில் எம்பெருமானை வைத்து பேசுவது போலே அமைந்தது. முதல் 10 பாசுரங்கள் பராசரர், அவருடைய குமாரரான வியாசர் முதலான ரிஷிகள் தங்கள் நெஞ்சில் எம்பெருமானை வைத்து பேசுவது போலே அமைந்தது. ஞானத்தை முக்கியமாக கொண்டவர்கள் அல்லவோ அவர்கள். ஞானத்தை முக்கியமாக கொண்டவர்களாக அல்லவோ அவர்கள் இருப்பது அந்த ரிஷிகள். அடுத்த நடுப்பத்து ஆழ்வார்களின் அனுபவத்தை அனுசரித்திருப்பது. எம்பெருமானோடு கூடியிருந்தால் இன்பத்தையும் பிரிந்தால் துன்பத்தையும் அடைபவர்கள் அல்லவோ இந்த ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் அனுபவத்தை அனுசரித்திருப்பது நடுப்பத்து. எம்பெருமானோடு கூடியிருந்தால் அவர்கள் இன்பத்தை அனுபவிப்பார்கள், பிரிந்தால் துன்பத்தை அனுபவிப்பார்கள். அப்படி அடைபவர்கள் அல்லவோ அடைபவர்களாக அல்லவோ அவர்கள் இருப்பது. மூன்றாம் பத்து சீதை முதலிய பிராட்டிமார்களுடைய அனுபவத்தை அனுசரித்திருக்கும். எம்பெருமானோடு தாங்கள் அனுபவித்ததை சொல்லி தரிப்பவர்கள் அல்லவோ அவர்கள். அடுத்து சென்ற 20ஆம் பாட்டோடு இந்த 21ஆம் பாட்டுக்கு சங்கதி விளக்கப்படுகிறது. தாயானவள் தான் சொன்ன நல் வார்த்தைகளை கேட்டு நடக்கும் நிலையில் பரகால நாயகி இல்லாதபடியாலே மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே, மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே என்று தன் பெண்ணை கொண்டாடி வழிவிட்டு விலகி நின்றாள். அதாவது தாய் அவள் சொன்ன வார்த்தையை தன் மகள் கேட்கவில்லை, பரகால நாயகி கேட்கும் நிலையில் இல்லை என்பதனாலே இந்த 20ஆம் பாசுரத்தில் சொல்லப்பட்ட மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே என்று எண்ணி என்று சொல்லி தன் பெண்ணை கொண்டாடி அவளை விட்டு விலகி நின்றாள். நாயகனாகிற எம்பெருமான் என்ன செய்தான்? அவன் செய்த முயற்சிகளின் பயனாக இவளுக்கு இத்தனை ஆற்றாமை உண்டாயிருப்பதை பார்த்து அதிலே திருப்தி அடைந்தவனாய் அவனும் அவளை விட்டு விலகி நின்றான். அந்த நாயகியோ எனில் தன் ஆற்றாமையாலே வருந்தி கிடந்தாள். அதாவது தாயும் பரகால நாயகியை விட்டு விலகி இருக்கிறாள், எம்பெருமானும் விலகி இருக்கிறான். அந்த நாயகிக்கு அந்த தாங்க முடியவில்லை, அந்த ஆற்றாமையாலே அவள் வருந்தி கிடந்தாள். இவளுடைய இந்த நிலையை கண்ட உயிர் தோழி ஏவம் பகுவிதாம் சிந்தாம் சிந்தயித்வா, ஏவம் பகுவிதாம் சிந்தாம் சிந்தயித்வா, ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே வரக்கூடிய ஸ்லோகம் இது. இப்படியாக பல வகையான எண்ணங்களை எண்ணிய என்று அனுமன் நினைத்தது போல அசோகவனத்தில் அனுமன் சீதையை கண்டதும் இவளுடன் பேசுவது நல்லதா தீதா, பேசுவதால் விளையும் நன்மை தீமைகள் என்ன, பேசாமல் திரும்புவதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன என்றெல்லாம் பலவிதமான எண்ணங்களை எண்ணினான். அதைத்தான் சொல்கிறார். பேசுவது என்றால் எந்த மொழியில் பேசலாம்? சீதா பிராட்டியுடன் பேசணும் என்றால் எந்த மொழியில் பேசலாம்? எந்த பொருளை பற்றி முதன் முதலாக பேசத் தொடங்கலாம் என்று பல வகையாக எண்ணலானான் என்று அனுமன் ஆராய்ந்தது போலே ஏவம் பகுவிதாம் சிந்தாம் சிந்தைத்வா என்று அனுமன் பல வகையான எண்ணங்களை கொண்டு ஆராய்ந்தது போலே இத்தோழியும் இவளுக்கு சொல்லும் நல்வார்த்தையை இவள் ஏற்க இயலாதவளாயிருக்கிறாள். இவளை உயிர் தரிக்கச் செய்வதற்கு வழி என்ன என்று பலவாறு ஆராய்ந்து இவளுக்கும் நாயகனுக்கும் ஏற்பட்ட கூடலை நினைவுபடுத்தினால் இவள் உயிர் தரிப்பாள் என்று எண்ணி இயற்கையில் புணர்ச்சியாகிற காந்தர்வ திருமணமாகையாலே நானும் நாயகன் வந்தபோது அருகில் இல்லை, அவன் எப்படி வந்தான், உன்னுடன் எப்படி கலந்தான், பின்பு பிரிகிற போது உனக்கு ஆறுதலாக அவன் சொல்லிப்போன வார்த்தைகள் எவை என்று தோழியானவள் பரகால நாயகியை கேட்டாள், கேள்விகள் கேட்டாள். ஏற்கனவே நாயகனோடு நேர்ந்த பரிமாற்றங்களை நினைத்து சொல்லுகையாலே உயிர் தரித்து அவற்றை இவளுக்கு பதிலாக சொல்வதாக அமைந்திருக்கிறது முதல் பாட்டு, அதாவது 21வது பாசுரம். இந்த பாட்டிலே சக்கரவர்த்தி திருமகன் தலைவனாய் ஜனகராஜன் திருமகள் தலைவியாய் அமைந்தது போலே பேசப்படுகிறது இந்த பாடல், இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இது பெரியவாச்சான் பிள்ளை இந்த 21வது பாசுரத்திற்கு அருளி இருக்கக்கூடிய அவதாரிகை முன்னுரையாகும். இந்த அளவிலே இந்த முன்னுரை பதிவை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே இந்த 21ஆம் பாசுரத்திற்கு பட்டர், ஆச்சாரியர் பட்டர் என்ன அவதாரிகை முன்னுரை அருளியிருக்கிறார் என்பதை அனுபவிப்போம். அதன் பின் பாசுரத்தை, 21வது பாசுரத்தை தொடர்ந்து நாம் அனுபவிக்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர், பரமகாருணிகர், ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் பட்டர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.